இன்றைக்கு ஒரு முக்கியமான முத்திரையை பார்க்க போகிறோம். வணக்கம், சந்திரபானு. இன்னைக்கு பார்க்க போகிற முத்திரை என்னன்னா, நம்மளுடைய தன்னம்பிக்கையை வலுப்படுத்துகிற முத்திரை. நிறைய நேரம் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம எதையாவது செய்யணும்னு நினைக்கிறோம், சோம்பேறித்தனம் வந்துடுது, இது எனக்கு பிடிக்காது, என்னால் இதை செய்ய முடியாதுன்னு விட்டுடுறோம். அப்படி இருக்கிற நிலைமையில அதே சில இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராத பழக்கம், இதை விட்டு தள்ளணும்னு நினைக்கிறோம், ஆனால் மனசால் அதை விட முடியல. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு கருவி இருந்து நம்மளை அதோட துணையோடு நம்ம பண்ணலாம்ல. அதுக்கு தான் இப்போ இந்த ஒரு முத்திரையை கொண்டு வந்திருக்கோம். இது பேர் மணிப்பூரக முத்திரை. மணிப்பூரக சக்கரம் இங்கே இருக்குது. இந்த நம்மளுடைய மார்பெலும்பு முடிகிற இடத்துல தான் மணிப்பூரகம். அதுதான் நம்மளுடைய மன வலிமைக்கான ஒரு உறுதி கொடுக்குற சக்கரமும் கூட. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல இப்படி வச்சுக்கோங்க, கை ரெண்டு கட்டு விரல் இப்படி வச்சுக்கிறீங்களா? இந்த ரெண்டு ஆட்காட்டு விரலையும் கிராஸ் பண்ணுறோம். இந்த நடு விரல் வந்து இது மேலே போய் படுது, இதுவும் அப்படி போய் பட்டு, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மோதிர விரலை சேர்த்துக்கிறோம், சுண்டு விரலை சேர்த்துக்கிறோம். இதுதான் மணிப்பூரக சக்கரை. கட்டை விரல் ரெண்டும் மேல் பக்கம் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போது கொண்டு போய் அந்த மணிப்பூரகம் அந்த இடத்துல வைக்கணும். திருப்பி இப்படி காமிக்கிறேன். இதுதான் மணிப்பூரக சக்கர முத்ரா. இதை இங்கே வச்சுட்டு இப்போ நீங்கள் பண்ணலாம். முதுகெலும்பு நேராக இருக்கணும், ஆழ்ந்த மூச்சு விடுங்க, அப்புறம் நான் சாதாரண மூச்சை விடுங்க. இப்போ எந்தெந்த பழக்கத்தை விட்டு ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பழக்கத்தை கண்ணை மூடி அந்த முத்ராவையும் வச்சுக்கிட்டு இந்த மூச்சிலையும் கவனம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிக்காத பழக்கங்களை எல்லாம் விட்டுடுறீங்க. அப்படி அதை யோசிங்க. உறுதிமொழி சொல்லுங்கள். எது எனக்கு எந்த விதத்துலேயும் பலன் கொடுக்கலையோ அதை எல்லாத்தையும் நான் விட்டொழிக்கிறேன். எதை செஞ்சால் எனக்கு நல்லதோ அதை செய்ய பிடிக்கலைன்னா கூட நான் கட்டாயம் செய்வேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். காலையில் எழுந்திருக்கணும். ஒரு 5 மணிக்கு எழுந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு மூளைக்கு உபயோகிக்கிற மூளையை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் சில பிரெயின் யோகாவும் பண்ணிவிட்டு, சூப்பர் பிரெயின் யோகா பண்ணிவிட்டு, அதாவது தோப்புக்கரணம் அதையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சக்கரா எக்ஸசைஸ் பண்ணலாம். கண்ணாடி முன்னாடி போய் நின்று நம்மளை பார்த்தே நம்ம ஒரு உற்சாகமான சில உறுதிமொழிகளை சொல்லலாம். ஒரு மார்னிங் எவ்ரி காலையிலையும் ஒவ்வொரு காலையும் ஆரம்பிக்கும் போதே ஒரு ரிச்சுவலோடு ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு கிராட்டிடியூடாக ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் செய்யணுன்னா ஒரு மனசில் உறுதி வேணும். முதல்ல 5 மணிக்கு எழுந்திருக்கணும்னு நினச்சாலே கஷ்டமாக இருக்கும். ராத்திரி சீக்கிரம் தூங்குங்க, காலையில் சீக்கிரமாக எழுந்துருங்க. இந்த முடியலையா இந்த மணிப்பூரக சக்கரத்தை வைங்க. மணிப்பூரக முத்ரா இந்த 2 ஆட்காட்டு விரலையும் கிராஸ் பண்ணி இது மேலே நடுவிரலால் கொண்டு போய் அதுக்கப்புறம் 2 மோதிர விரலையும் சேர்த்துக்கிட்டு 2 சுண்டு விரலையும் சேர்த்துக்கிட்டு இந்த பொசிஷனை அப்படியே கொண்டு போய் இங்கே வைக்கிறோம், மணிப்பூரகத்தில் வைக்கிறோம். செய்து பாருங்களேன், மன வலிமை எவ்வளோ அதிகமாகுதுன்னு பாருங்கள். Okay, bye.